வணக்கம் Idam Valam நேயர்களே. இன்று கிஷோர் கே சாமி அவர்களுடன் ரொம்ப நாளாக நம்ம பேசாமல் தொடர்ந்து ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லுவாங்களே, இப்போ கூட ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கிஷோர் கே சாமி அவர்கள் சவுக்கு சங்கருடைய வழக்கில் என்ன இருக்குது, சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு கூட ஒரு காணொலியில் பேசிப்பார். அதே மாதிரி நம்ம ரொம்ப நாள் பேசாம விட்ட ஜாஃபர் சாதிக் வழக்கில் என்ன முன்னெடுப்புகள், என்ன அப்டேட்ஸ் இருக்குது. அண்ட் ரீசெண்டாக ஜாஃபர் சாதிக் வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் ஆஜராகிட்டு வெளியில் வர்றப்போ இடி கேட்ட ஒரு ரிக்வஸ்டின் பேரில் நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுத்துருக்கு. அந்த வழக்கில் போயிட்டு ஆஜராகிட்டு வெளில வர்றப்போ வந்து முதல் முறையாக வாய் திறந்து வந்து பேசியிருக்காரு. குறிப்பாக முகத்தை மூடி தான் வந்து கூட்டு போயிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வருவார், பேச மாட்டார். இந்த முதல் முறையாக வந்து உங்களை எப்படிங்க இருந்துச்சு, என்ன எப்படின்னு பத்திரிகையாளர் கேட்டப்போ என்ன டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. 4 பேரை நீங்கள் ஏதோ வந்து சொன்னதாக சொல்கிறாங்களே அப்படின்னா பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஏன் வாய் திறந்து பேசினாரு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ரொம்ப க்யூரியஸாக இருக்குது. இந்த வழக்கோட அப்டேட்ஸ் பற்றி தான் இன்னைக்கு கிஷோர் கே சாமி கிட்ட வந்து பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
கொஞ்ச நாளாக நம்மளோட எப்படி சொல்ற ரேடார்லேருந்து வெளில போயிருந்துச்சு இந்த கேஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருந்து பேசிகிட்டு இருந்தோம். என்ன அப்டேட்ஸ் இருக்குது இந்த கேஸில் அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு ஆஜராயிட்டு வந்ததுக்கான.
நான் வந்து பாப்புலராக என்ன இருக்குது அப்படின்றத பேசணுமா, இல்லை what should rightly be spoken, எது சரியோ அதை பேசணுமா அப்படின்ற சாய்ஸ் உங்ககிட்ட விட்றேன் நான்,
இல்லை டாக்குமெண்ட் பண்ணலாம், உண்மையை டாக்குமெண்ட் பண்ணலாம், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை.
இல்லையா? ஏன்னா இதில் இந்த மாதிரியான கேசஸ் வரும்பொழுது பாப்புலர் சென்டிமெண்ட் என்னவோ அதை ஒட்டி பேசினா
பார்ப்பாங்க எல்லாம் அப்படிங்கிற மாதிரி.
நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இங்கே இருக்குது.
அதாவது ரன்னிங் பிஹைண்ட் the viewers, அவங்கள ப்ளீஸ் பண்ணுறதுக்காக.
ஆமாம், ஸோ I don't want to
இல்லை, இதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவில் தான் பேலன்ஸ் பண்ணி விளையாடணும் கிஷோர் பிரதர்.
இல்லை பேலன்ஸ் பண்ணணுன்றதை விட நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். இப்போ இருக்கக்கூடிய சைபர் ஏஜில் இருக்கட்டும், மீடியாவுடைய பார்வையில் இருக்கட்டும், ஒருத்தரை நம்ம வில்லனாக்கணுன்னா எப்படி வேணாலும் வில்லனாக்கலாம். ஒருத்தரை ஹீரோவாக காமிக்கணும் அப்படின்னா என்ன வேணாலும் பண்ணி ஹீரோவாக காமிக்கலாம். இப்படின்ற ஒரு பிஸ்னஸாகவே இது மாறிடுச்சு. அப்படின்னும் பொழுது ஃபேக்சுவலாக, though we have fact checkers, we have all that, யார் வந்து இதை though it is not popular, ஆனால் நான் போல்டாக அதை பற்றி பேசுவேன் அப்படின்னு வரக்கூடியவர்கள் வந்து ரொம்ப கம்மி. சரியா? அஃப்கோர்ஸ் ஒரு பக்கம் கான்ஸ்பிரசி தியரிஸ் எடுத்துகிட்டு போவாங்க, அந்த மாதிரி பேசுகிறது அப்படின்றது வேறு. அதில் வந்து அதுவும் ஒரு வகையான அட்டென்ஷன் சீக்கிங் தான். இல்லை go with the tide, emotion என்ன சொல்லுதோ, எல்லாரும் என்ன தான் கரெக்ட் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அது பக்கம் போ அப்படின்ட்டு. நான் இந்த ரெண்டு ஸ்டாண்டையுமே எடுக்க விடாமல், I am not even taking a centre stand, I am talking on the side of a person whom I believe.
facts.
நான் நம்புகிறேன் ஒருவரை நீங்கள் மிகைப்படுத்தி விக்டிமைஸ் பண்ணுறீங்க அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. அப்போ அதை நான் வந்து வெளிப்படுத்துகிறேன். இங்கேன்னு கிடையாது, நிறைய பேர் என்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. இதை நான் பல முறை வந்து பதிவும் பண்ணியிருக்கேன். என்னென்னா, ரிசீவிங் எண்டில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம வந்து தார்மீக ஆதரவு ஆர் அவங்களோட நிலைப்பாட்டை எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறது அப்படின்றது வந்து it does not mean that அவங்கள நம்ம சப்போர்ட் பண்ணுறோன்னு கிடையாது. அவங்க தரப்பு நியாயம், அவங்க தரப்பு விஷயங்களையும் நம்ம வெளிக்கொண்டு வருவோன்றது தான். உதாரணத்திற்கு திருமதி சசிகலா அவர்கள் எடுத்துப்போம். 2016 எண்டில் அவங்கள டிமோனைஸ் பண்ணாங்க.
இல்லை, நீங்கள் நிறையா சொல்லியிருக்கீங்க. அவங்கள வந்து ஆயான்னு சொன்னாங்க, அவங்கள தான் கொன்னுட்டாங்கன்னு சொன்னாங்க, அதுக்காக பேசுனீங்கன்னு சொன்னீங்க.
அது அப்படின்னும் பொழுது அந்த மாதிரி தான் வந்து இங்கேயும் நான் பார்க்குறேன். என்னென்னா, ஜாஃபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் அவர் மீது நேரடியாக வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுக்கள், அதாவது தேர்தல் சமயத்தில் இந்த பெயர் வெளியில் வருது, அதுவும் எப்படி வெளியில் வருது அப்படின்றத கூர்ந்து கவனிங்க. ஒரு 4 பேர் சிக்கிக் கொள்கிறார்கள்.
டெல்லியில்
மெத்தாஃபெட்டமைன் அப்படின்ற ஒரு பொருளை, இது வந்து போதை மருந்தை அந்த மூலப்பொருள் அப்படின்னு கருதப்படுகின்ற ஒரு பொருள்.
தயாரிப்பதற்கான மூலப்பொருள். சரி
இந்த பொருள் இது வந்து தயாரிப்பதற்கு அனுமதி இருக்கிறதா என்றால் இந்தியாவில் அனுமதி இருக்கிறது.
சரி.
பல்வேறு
இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸ்க்காக
இண்டஸ்ட்ரியல் ப்ராசஸஸ்க்காக இது வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் நிறைய ரெகுலேஷன்ஸ் இருக்குது.
கட்டுப்பாடுகள்.
இதை வந்து நீங்கள் சகட்டு மேனிக்கு நீங்கள் தயாரிக்க முடியாது. அப்படியே நீங்கள் எதை தயாரிக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் தயாரிக்கிறீங்களோ அந்த தயாரிப்போடைய கம்ப்ளீட் ப்ராசஸ், அதாவது எவ்வளவு நீங்கள் தயாரிக்கிறீங்க, இது எங்கே விற்பனை செய்கிறீர்கள், அவர்கள் எதற்காக பயன்படுத்துகிறார்கள் என்பது வரைக்கும் அரசாங்கத்துடைய பார்வையில், நேரடி பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பொருள் ஒரு 50 கிலோ, எனக்கு தெரிந்து ஒரு 50 கிலோ வந்து சிக்கிக்கொள்கிறது. எங்கே டெல்லியில் பிடிச்சதா சொல்கிறாங்க. அப்போது ஒரு 4 பேரை வந்து பிடிக்கிறாங்க. இந்த 4 பேர் வாக்குமூலம் கொடுத்ததாக, இந்த வாக்குமூலம் வந்து நீதிமன்றத்தில் செல்லுபடி ஆகுமா ஆகாதா அப்படின்றது, அது நீங்கள் NDPSன்னு ஒரு செக்ஷன் இருக்குது, அதாவது போதை மருந்து தடுப்பு அந்த சட்டம். இந்த சட்டப்படி வாக்குமூலங்கள் எந்த இடத்துல கொடுக்கணும், மஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொடுக்கணுமா, இந்த மாதிரி நிறைய ப்ரொவிஷன்ஸ் இருக்குது.
சரி.
இதில் நிறைய பிரிவுகளும் இருக்குது. சரியா? அப்போது அவர்கள் வாக்குமூலம் கொடுத்ததாக அந்த தரப்பு, போதை தரப்பு பிரிவு தரப்பு வந்து கொடுக்குறாங்க. வரலாற்றில் இது மாதிரி அவர்கள் செய்ததில்லை, ஆனால் செய்கிறார்கள். என்னென்னா ஒரு ப்ரெஸ் மீட். தேர்தலை வைத்து தான் நீங்கள் அதை செய்கிறீர்கள், வேறு என்னென்னு எடுத்துக்க முடியும்? இப்போ
அதை சுற்றி தான் அதெல்லாம் நடந்ததுன்றீங்க.
இந்த ப்ரெஸ் மீட் அதை சுற்றி நடந்ததுன்னு நான் சொல்கிறேன்.
சரி.
சரியா? நான் வந்து ஜாஃபர் சாதிக்கோடைய அட்வொகேட் கிடையாது. ஜாஃபர் சாதிக்கு க்ளீன் சிட் கொடுக்குறது என் வேலை கிடையாது. ஆனால் நான் இங்கே என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த 4 பேர் கொடுத்த வாக்குமூலம் என்கிற அடிப்படையில் ஜாஃபர் சாதிக் என்கிற நபர் இவர் வந்து திமுகவில் ஒரு பொறுப்பில் இருக்கிறார். அது அயலக அணியா Whatever it is, அந்த அணியில் ஒரு பொறுப்பில் இருக்கிறார்.
அயலகாணி.
இந்த திமுகவில் இருக்கக்கூடிய இந்த நபர் இவர் வந்து இந்த போதை கடத்தலில் ஈடுபட்டிருக்கிறார். அதாவது இந்த 50 கிலோன்னு இருக்கு இல்லையா, இந்த 50 கிலோ கடத்தல் அப்படின்னு அவங்க சொல்லலை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வாக்குமூலத்தை வைத்து பார்க்கும் பொழுது ஏற்கனவே பல முறை, அதாவது 30 முறையோ 40 முறையோ ஒரு கணக்கு சொல்கிறாங்க. இத்தனை முறை இவர்கள் வெளிநாடுகளுக்கு கடத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வெளிநாடுகளுக்கு 40 முறை கடத்தினார்கள் என்றால் அத்தனை முறை அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் அப்படின்ற கேள்வி வரணும். இப்போ இந்த 40 முறை இவர்கள் கடத்தி இருக்கிறார்கள் அப்படின்னும் பொழுது எவ்வளவு கடத்தி இருப்பார்கள் அப்படின்னு ஒரு அனுமான தொகையாக 2500 கோடியோ என்னமோ ஒரு தொகை முன்வைக்கப்படுகிறது.
சொன்னாங்க.
சரியா? இது மட்டும் இல்லாமல் திரைப்படங்கள் தயாரிப்பதற்கு இந்த பணம் மூலதனமாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இது தனியாக இன்னொரு ஒரு கேஸு, அது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் மணி லாண்டரிங் கேஸு அவங்க மேலே வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது தனியாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மணி லாண்டரிங் கேஸில் அவர் இன்னும் ஜாமீன் வாங்கலை, அது தனியாக இருக்காருன்னும் பொழுது இந்த வழக்கில் அவருக்கு ஏன் ஜாமீன் பிணை வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது தான்.
ம்.
ஏன்னா இந்த 50 கிலோவை மட்டும்தான் நீங்கள் பேசிஸாக எடுத்துக்க முடியும்னு நீதிமன்றம் முடிவெடுக்குது. ஆர் பெண்டிங் இன்வெஸ்டிகேஷன்னு வச்சுப்போம். இதில் நேரடி தொடர்பு அவருக்கு இருக்கிறதா அப்படின்றத அவங்க பார்க்குறாங்க. நேரடி தொடர்பு இருப்பதாக தெரியவில்லை பூர்வாங்க எவிடன்சஸை பார்க்கும் பொழுது அப்படின்ற ஒரு அனுமானம் வரும்பொழுது சந்தேகத்தின் பெனிஃபிட்டை, அதாவது சந்தேகத்துடைய அந்த பெனிஃபிட்டை வந்து குற்றம் சாட்டப்பட்டவருக்கு கொடுக்குறாங்க.
Benefit of doubt. ம்.
ஏன்னா அகெயின் நம்ம வந்து மற்ற வழக்குகளில் சொல்கிற மாதிரி பிணை அப்படின்றது வந்து NDPS கேஸில் கொஞ்சம் கஷ்டம். அதுலேயும் இந்த கமர்ஷியல்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட பயன்படுத்துதலுக்கு உட்கொள்ளுதலுக்கு நீங்கள் வைத்திருப்பது அப்படின்றது ஒரு தண்டனைக்கு உட்பட்டது. இதை நீங்கள் விற்பனை செய்கிறீர்கள், விற்பனைக்காக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள், சந்தைப்படுத்துவதற்காக வைத்திருக்கிறீர்கள் என்றால் அது கமர்ஷியல் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு பிரிவில் வரும். அது கொஞ்சம் சீரியஸ் பிரிவில் வரும். அந்த மாதிரி பிரிவுகளில் இது வருதா அப்படின்றத பார்த்து தான் நீதிமன்றம் முடிவெடுக்குது. அப்போது நீதிமன்றம் இந்த 4 பேருக்கு பிணை வழங்கலை, ஆனால் இவருக்கு வழங்குகிறது. ஏனென்றால் இவருக்கு நேரடி தொடர்பு அப்படின்றத அவங்களால முழுமையாக எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல இது வரைக்கும் அப்படின்றதான். இது ட்ரையலில் தான் நமக்கு தெரிய வரும். முழு விசாரணை நடக்கும்போது தான் இது தெரிய வரும் எந்த அளவுக்கு அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்கன்ட்டு.
ஓகே.
நான் புரிந்து கொண்ட வரையில் இதில் பெரிய அளவில் தொடர்பை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியலை அப்படின்றது தான். இப்போ நான் இதை சொல்கிறதுனால தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் என்பது இல்லைன்னு ஆயிடுதா, இல்லை இந்த அரசாங்கம் மெத்தன போக்கில் இல்லாமல் இருக்க, ஏன்னா மெத்து இல்லையா, இவங்க தான் நகர்ப்புறங்களில் மெத்து, கிராமப்புறங்களில் மெத்தனால்னு வந்துட்டாங்க இல்லையா, ஒரு கலாச்சாரமாகவே ஆயிடுச்சு இல்லையா?
நீங்க ரைமிங் தேவையா இந்த நேரத்தில?
இல்லை தேவை தான். ஏன்னா இந்த அரசாங்கத்தை வேறு எப்படி நீங்கள் கொண்டு போய் தோல் உரிப்பீங்க? அப்போ இந்த அரசாங்கத்தோடைய நிர்வாக சீர்கேடு அப்படின்றதை நியாயப்படுத்துவதாக அதை பார்க்கக்கூடாது. தயவு செஞ்சு பிரித்து பார்க்க கற்றுக்கோங்க. ஒரு விஷயத்தை அணுகும் பொழுது நம்ம செய்யக்கூடிய, நான் பரவலாக பார்க்கக்கூடியது, நாம் வந்து மேல்புல் மேயறோம்,
ஒரு டிராமா தேவைப்படுதுன்றீங்க எல்லாருக்குமே. ஒருத்தன ஆன்டகனைஸ் பண்ணி.
அதை மட்டுமே வச்சு ஹைலைட் பண்ணி அப்போ என்னென்னா அந்த பிரச்சனையோடைய உண்மை அந்த ஆழம் இருக்குது பாருங்கள், அதற்குள்ளே நம்ம போவதற்கு மறுக்கிறோம் அப்படின்றது தான் இதோடைய நான் பார்க்கக்கூடியது. Because we are reducing it. சொசைட்டியில் இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன?
இந்த போதை மருந்து இது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம், இது ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள், இல்லை இது ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள், இதுதான் மெயின் ப்ராப்ளமே. அப்போ இந்த ஒரு ப்ராப்ளம் ஜாஃபர் சாதிக் என்ற நபரை சுற்றியே சுழண்டு கொண்டிருக்கும் என்றால் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விலகிச் செல்கிறீர்கள்னு அர்த்தம். அப்போ நரேட்டிவை நீங்கள் எங்கே கொண்டு போயிடுறீங்க?
ஒரே ஆளை நோக்கி போயிடுது.
ஒரு ஆளை நோக்கி கொண்டு போயிடுறீங்க.
இல்லைங்க, இது இப்போ எப்படின்னா இந்த கண்ணு
இது வேற கிங் பின், அதாவது இவர்தான் எல்லாவற்றையும் மேற்பார்வை செய்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ட்ரக் லார்ட்.
அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ ஜாஃபர் சாதிக் சிறையில் இருந்தார், போதை மருந்து இங்கே கம்மியாயிடுச்சா?
ம். ம். இல்லை, அதை தான் நான் சொல்ல வந்தேன். இப்போ கண்ணுக்குட்டின்றவர் வந்து கைது பண்ணிட்டாங்க, சாராயம் ஒளிஞ்சிருச்சு, அந்த மாதிரி தான் இதுவும் அப்படி தான் அதை பார்க்கணும் இல்லையா?
ஆமாம், நீங்கள் கண்ணுக்குட்டியாவது நேரடியாக விற்பனை செய்தார் அப்படின்றது எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு.
ஆ. சரி, ஓகே.
இங்கே ஜாஃபர் சாதிக் இஷ்யூவில் அப்படி எதுவுமே எஸ்டாப்ளிஷ் ஆகலையே. நான் திமுகவும் சேர்த்துத்தான் ஜாஃபர் சாதிக்கை கை கழுவி விட்டார்கள்.
ம்.
இது திமுக எப்பவுமே செய்யக்கூடியது தான். தங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் யாராவது சிக்கினாங்கன்னு வைங்களேன், அப்போது வந்து மொத்த கட்சியும் பணயம் வைப்பாங்க. தங்கள் குடும்பம் அல்லாத யாராவது சிக்கி கொண்டார்கள் என்றால், அவர்கள் தவறு செய்திருந்தால் அல்லது தவறு செய்யாமல் இருந்தாலும் கூட அவர்களை கை கழுவி விட்டுருவாங்க. இது திமுக.
ஆனால் செந்தில் பாலாஜி அப்படி அவங்க விடவே இல்லையே.
ஆமாம், செந்தில் பாலாஜி இப்போ அவர் அப்படி தானே விட்டுருக்காங்க. ஒரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போனார் முதலமைச்சர், அதுக்கப்புறம் என்னாச்சு? நீங்கள் அமைச்சர் பதவியும் பிடிங்கிட்டாங்க.
ஜெயில் ஹாஸ்பிட்டலுக்கா போய் பார்க்க சொல்கிறீங்க அவரை?
புரியல.
இல்லை, ஜெயிலில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கா போய் பார்க்க சொல்கிறீங்க முதல்வரான்னு கேட்குறேன் நான்.
இல்லை, இப்போ அங்கே வெளியில் இருந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தாருல்ல, அதுக்கப்புறம் கட்சிக்காரங்க போய் பார்க்க வச்சிருக்கலாம்ல சிறையில்.
ஓ, அவர் அப்படியே வந்து தனித்து விடப்பட்டாருன்றீங்களா?
பார்த்தால வீரபாண்டி ஆறுமுகம் வந்து அந்த கேஸில் நிலம் அபகரிப்பா இல்லை அந்த கொலை ஆறு பேர் கொலை செய்யப்பட்ட ஏதோ ஒரு வழக்கில் சிறையில் இருந்தபோது கருணாநிதி போய் பார்க்கலையா? கே நேரு போய் பார்க்கலையா? இவர்களெல்லாம் என்ன செக்கு இழுத்து விட்டு சிறைக்கு சென்றார்களா? எல்லாம் அடித்து பிடுங்கி ஊர் நிலத்தை அடித்து பிடுங்கி அந்த வழக்கில் தானே உள்ளே போய் உட்காந்தாங்க, போய் பார்க்கலையா கருணாநிதி? ஏன் ஸ்டாலினால் போய் பார்க்க முடியாதா செந்தில் பாலாஜியை? அதனால் இது எதுக்கு சொல்கிறேன்னா, இது இவங்களுடைய வழி வழியாக இது திமுகவுடைய ஒரு டிஎன்ஏல இருக்கக்கூடியதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க குடும்ப உறுப்பினர்கள் பாதிக்கப்பட்டால் கட்சியே பணயம் வைப்பார்கள். மற்றவர்களாக இருந்தால் ஒன்று சாதிக் பாட்ஷா மாதிரி தற்கொலை செய்யப்படுவார்கள்.
அதானே தற்கொலை செய்யப்படுவார்கள்.
ஆமாம், இந்த அண்ணா நகர் ரமேஷ், ஏன்னா அண்ணா நகர் ரமேஷுடைய விவகாரத்தில் குடும்பத்துடன் தற்கொலை, அந்த கை குழந்தை ஒன்று அதுவும் தற்கொலை பண்ணிக்கிச்சான். பார்த்துருப்பீங்க அந்த ஃபோட்டோவெல்லாம் கூட, சரியா? அப்போது இது வந்து இவங்களுடைய வழிமுறை. இப்போ ஜாஃபர் சாதிக் விஷயத்துலையும் விவகாரத்துலையும் அதுதான் நடந்தது. திமுகவுடைய பயம் என்னவென்றால், இதை வைத்து நம் மீது ஒரு பெரிய பழியை போட்டு விடுவார்களோ அப்படின்றதுக்காக வேண்டி ஜாஃபர் சாதிக் என்ற நபரை அப்படியே கை கழுவி விட்டார்கள்.
செந்தில் பாலாஜிலையாவது இவர் போய் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போய் பார்த்தது எதுக்கு அப்படின்னா, குடுக்கல் வாங்கல் இருக்குது, அதை எங்கேயாவது செந்தில் பாலாஜி போட்டு கொடுத்துருவாரோ அப்படின்ற எண்ண ஓட்டம் கூட இருக்கலாம். இங்கே ஒருத்தரை பிடிச்சி வச்சுக்கிட்டு நேரடியான சாட்சி எதுவும் இல்லை, ஆப்சன்ஸ் ஆஃப் டைரக்ட் எவிடன்ஸ் என்றாலும் கூட அவனை போட்டு அந்த அடி அடிக்கிறாங்கன்னும் பொழுது ஏன் உன்னால் வந்து நிற்க முடியல அவனுக்கு? அப்போ இதை யோசித்து பார்க்க வேண்டியது யாருன்னா ஜாஃபர் சாதிக். எனக்கு தெரிந்த வரைக்கும் ஜாஃபர் சாதிக் இதை யோசித்திருப்பார் சிறையில் இருக்கும் பொழுது. அவருடைய குடும்பத்தினர் எந்த அளவுக்கு வந்து கொடுமைப்படுத்தப்பட்டார்கள்ன்றது எனக்கு தெரியும். அவங்கள எல்லாரையும் நம்ம வில்லன் மாதிரி, அவங்க வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் வில்லன் மாதிரி, இது ரொம்ப தவறு. எனக்கு திமுகவை பிடிக்காது. இந்த திமுகவுடைய ஆட்சி இருக்கு இல்லையா, இந்த ஆட்சி தான் இந்த போதை கலாச்சாரம் பெருகுவதற்கு காரணம் என்றே நான் நினைக்கிறேன். அதில் ஒன்றும் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. இது ஏன்னா இந்த நிர்வாக திறமையின்மையின் காரணத்தினால் இது நடைபெறுகிறது. காவல்துறைக்கு முழு சுதந்திரத்தை இவர்கள் கொடுக்கவில்லை அப்படின்றதுனால தான் வந்து இது நடக்கிறது. காவல்துறை மீது இருக்கக்கூடிய நன்மதிப்பு இந்த மக்கள் மத்தியில் போய்விட்டது அப்படின்றதுனால தான் இது நடைபெறுகிறது. அதை வந்து இன்னைக்கு முழித்து கொண்டு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அவனை வந்து அங்கே என்கவுண்டர் பண்ணி நாங்கள் பாருங்க, நாங்கள் வீர சூரர்கள், அதாவது சரண்டர் ஆனவனை கொண்டு போய் என்கவுண்டர் பண்ணிட்டு நாங்கள் வீர சூரர்கள். அன்றைக்கி இப்போ இன்றைக்கி ஒரு வீடியோ காட்சி பார்க்குறேன், எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. காவல்துறை அதிகாரி ஒரு ஒரு ரவுடி வீட்டுக்கும் போய் சொல்கிறாராம்.
ஆமாம், இன்னைக்கு வந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு இல்லையா?
போய் என்ன சொல்கிறாரு, அதை வீடியோவை எடுத்து போடுறாங்க. என்ன சொல்கிறாரு, பார்த்து இருந்துக்கோமா, இல்லை கை காலை உடச்சிருவோம்,
4க்கு 2 ரவுடின்ற மாதிரி ஒரு ஒரு ஏரியாலையும் போய் வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க.
கை காலை உடச்சிருவோம். இப்படியே அந்த வீட்டு பெண்களை பார்த்து, இது அத்துமீறல் இல்லையா? ஒரு காவல்துறை அதிகாரி பேசலாமா இந்த மாதிரி? கிரிமினல் இன்டிமிடேஷன் இல்லையா இது? கை காலை உடச்சிருவோம், இல்லை என்கவுண்டர் பண்ணுவோம், கொலை மிரட்டல் இல்லையா?
இது எப்படி கிரிமினல் இன்டிமிடேஷன் சொல்லுவீங்க? இல்லை, உங்கள் குற்றச்சாட்டில் அந்த வார்த்தை தவறாக இருக்குன்ற கிரிமினல் இன்டிமிடேஷன் எப்படி சொல்லுவீங்க? அது
ஆமாங்க, it is criminal intimidation. Please go and read the definition of criminal intimidation. கை காலை உடச்சிருவேன்னா என்ன அர்த்தம்? சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லுங்கள். கை காலை உடச்சிருவேன், என்கவுண்டர் பண்ணுவேன்னு சொல்கிறார் ஒரு காவல்துறை அதிகாரி சொல்கிறாரு. சொல்லாமா அந்த மாதிரி? இது கொலை மிரட்டல் இல்லையா? என்கவுண்டர்ன்றது என்னங்க? எதிர்பாராத விதமாக அவர் தப்பி ஓட முயற்சி செய்தார்.
சரி,
தப்பி ஓட முயற்சி செய்யும் பொழுது அவர் தாக்கினார் காவல்துறை அதிகாரிகள். தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக காவல்துறை அதிகாரிகள் சுட்டார்கள். இதுதானேங்க என்கவுண்டர். நான் என்கவுண்டர் பண்ணுவேன்னா என்ன அர்த்தம்? இப்போ நீ முடிவு பண்ணுறீங்களா?
இல்லை அன்னைக்கே சொல்லிட்டார் எங்கள் காவல் ஆணையர் பதவி ஏற்றுக்கிட்ட அன்னைக்கே, ரவுடிகளோட மொழியிலேயே அவங்களுக்கு புரிகிற மொழியில தான் பேச முடியும் அப்படின்னு.
காவல்துறையுடைய மொழியை மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த காவல்துறை அதிகாரிகளுடைய உடல் மொழியை மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். 2001 2006 செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தின் பொழுது இது மாதிரியான ஒரு பிரச்சனை வந்தது. எனக்கு தெரிந்த அயோத்தி குப்பம் வீரமணின்னு நினைக்கிறேன். அந்த சமயத்தில் அவர் வந்து என்கவுண்டரில் அவர் இறந்து போனார்னு கொலை செய்ய அவரும் என்கவுண்டரில் தான் மர்மமான விதமாக அது கொலை அப்படின்னு சொல்லி பேசப்பட்டது. அந்த சமயத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சர். செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்படும்ன்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஆனாலும் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? The police department require sensitisation என்று சொன்னார்.
ஏன்னா ஒரு காவல்துறை அதிகாரி என்பவர் தினம்தோறும், ஏன்னா 1,38,000 காவல்துறை அதிகாரிகள் தான் இருக்காங்க மொத்தமாக தமிழ்நாட்டில். 1,38,000 காவல்துறை அதிகாரிகள் தான் இருக்காங்க. 7.5 கோடி மக்கள் தொகைக்கு, சரியா? அப்போது ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் தினம் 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 எத்தனை திருட்டு கேஸு, குடும்ப பிரச்சனை கேஸு, தகராறு, பிக் பாக்கெட்லேருந்து ஆரம்பித்து அத்தனை கிரிமினல் ஆக்டிவிட்டீஸு, இது எத்தனை வரும் ஒரு நாளைக்கு? இது அத்தனையும் அந்த காவல்துறை அதிகாரி வந்து ஹேண்டில் பண்ணணும். மோஸ்ட் ஆஃப் it பார்த்தீங்கன்னாக்கா பேச்சுவார்த்தை தான், சமரசம் தான், எல்லாமே கம்ப்ளைண்ட்டுன்னு போகாது, முடிக்க பார்ப்பாங்க.
அதுக்கு முன்னாடியே முடிக்க பார்ப்பாங்க. அத.
இதெல்லாம் இந்த பேச்சுவார்த்தையிலே ரெண்டு பக்கம் ஆளுக்கு ஆள் ஒன்று ஒன்று பேசுவான்.
ஏன் நீங்க சொல்ற நியாயத்தப்படி பார்த்தா அது சரிதானங்க.
இது
அவரு ம்.
நடுவில் அரசியல் தலையீடு, இதெல்லாம் இவ்வளவு பிரச்சனைகளும் எதிர்கொண்டு தான் ஒரு காவல்துறை அதிகாரி அவங்களுடைய வேலை பணியை செய்கிறார்கள் அப்படின்னும் பொழுது அவங்களுக்கே மரத்து போயிடும். They will not be sensitive anymore. ஏன்னா நீ ஒரு நாளைக்கு ஒரு 10 கேஸ் இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணுறீங்கன்னா பரவாயில்ல வருண், ஒன்றும் இல்லை. ஒரு நாளைக்கு நீங்கள் எத்தனை இன்டர்வியூ பண்ணுறீங்க? 3 இன்டர்வியூ, ஒரு 4 இன்டர்வியூ, 4க்கு மேலே நீங்கள் பண்ணி பாருங்களேன், you will get tired.
ஜிஹெச்ல வேலை செய்ற நர்ஸ் அண்ட் டாக்டர்ஸ் மாரி ஆயிருவோம் அப்படிங்கிறீங்க. அதாவது அவங்களுக்கு சாவுங்கிறது வந்து ஒரு புதுசா இருக்காது.
நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறவனை எடுத்து பாருங்களேன், அவன் என்ன பண்ணுவான்? அப்படியே ஒரு குவார்ட்டர் அடிச்சுட்டு இப்போ போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். அறுத்து கூறு போடுறது தானே. ஏன்னா you get அவ்வளோ மரத்து போயிடுது.
ஆனா உங்க பாயிண்ட் கான்ட்ராடிக்ட் ஆகுதேங்க. அதனால தான் போயிட்டு ஒரு ஒரு குடும்பமா போயிட்டு ரவுடிகளோட குடும்பத்துக்கிட்ட போய் காவலர்கள் அப்படி பேச
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. அது நீங்கள் வீடியோகிராஃப் பண்ணக்கூடாது, இதை நீங்கள் பப்ளிஷ் பண்ணக்கூடாது. நீங்கள் நினைக்கிறீங்க மக்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு கூடும்னு, இப்படி கூடும் மதிப்பு தவறானது. இது மக்களையே நீங்கள் தவறான வழி, அதாவது ஒரு என்கவுண்டரே ஒரு மக்கள் வந்து கொண்டாடுகிறார்கள் என்றால் இது வந்து ஆரோக்கியமான ஒரு சமூகத்தை வழிவகுக்காது. அப்போ அந்த இடத்துல அதாவது சரி தவறு என்பதிலிருந்து நாம் வந்து ஒரு டலிபனைசேஷன் தான் இது. தலிபானில் தான் அது நடக்கும்.
பர்ட்டிகுலர்லி இந்த ஆம்ஸ்ட்ராங் சம்மந்தம்.
தவறு செய்தால் ரோட்டில் வச்சு சுட்டுக் கொள்ளுவேன், இதெல்லாம் வந்து தலிபனைசேஷன்.
ம், ம்.
சரி, ஒரு சிவில் சொசைட்டியில், ஒரு ப்ரொக்ரெசிவ் சிவில் சொசைட்டியில் இது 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 வழிமுறை கிடையாது. There should be rule of law அப்படின்னும் பொழுது ஒரு ஒரு என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது காவல்துறை அதிகாரிகளுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும், எவ்வளோ எமோஷனல் ஸ்ட்ரெஸ் இருக்கும்ன்றதெல்லாம் என்னால் ஒரு பக்கம் புரிந்து கொள்ள முடிகிறது. பட் நேரடியாக நீங்கள் போய் ஒரு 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 how can you go and talk to a lady like that, lady of the house? அவங்க உங்கள் புருஷன் வந்து ஒழுங்காக நடந்துக்கலாம், கை காலை உடச்சிருவேன்னு நீ சொல்கிறேன்னா இது என்னென்னு எடுத்துக்கிறது? இது சரியா வழிமுறையா? இதை கண்டிக்க வேண்டாமா சிவில் சொசைட்டி?
எல்லாம் அப்ரிஷியேட் பண்றாங்கன்றீங்களா இத? ஐ மீன் லைக் பொதுமக்கள்
இல்லை கொண்டாடுற அளவுக்குன்னா நீ சேனல் அதை பற்றி தானே அவன் ப்ரொஜெக்ட் பண்ணுறான். இன்றைக்கி மீடியா எப்படிங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க? மிடுக்கு, காவல்துறையோட மிடுக்கு. மிடுக்குன்னா என்ன?
அதிரடி.
மிடுக்குன்னா என்ன?
என்ன ஸ்டிஃபாக ஸ்டபனாக இருக்கிறது.
அது அது நீ இருந்துக்கோ, என் மேலே ஏன் காட்டுறாத?
ஆனால் இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் சம்மந்தப்பட்ட அந்த ஒருத்தரை கூட்டு போயிட்டு வந்து திருவேங்கடம் அவரை வந்து என்கவுண்டர் பண்ணதை யாருமே வந்து சந்தேகம் இல்லாமல் பார்க்கலையே. பொதுமக்களும் சரி, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சந்தேகத்தோட தான் பார்க்குறாங்க.
அதான் சொல்கிறேங்க. அப்போ அது கொண்டாடுறாங்களே, நார்மலைசேஷன் தானே அது.
அதை யாரும் கொண்டாடலையே.
ஆம்ஸ்ட்ராங் தரப்பு வேணால் அதை வந்து வேறு மாதிரி பார்க்கலாம். பட் அது நார்மலைசேஷன் தானே. 4 நாட்களில் 2 என்கவுண்டர் நடந்திருக்குங்க இப்போ மட்டும். இது மட்டும் இல்லாமல் தாம்பரத்தில் நடந்தது, இந்த மாதிரி பல இடங்களில் நடந்ததெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே சந்தேகத்துக்கு அடிப்படையான, சந்தேகத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயமா நடக்குது. சரியா? நான் என்ன சொல்ல வரேன்னா, காவல்துறைக்கு அறிவுரை சொல்லக்கூடிய தகுதியோ அந்த அளவுக்கு நான் வந்து வளர்ந்துட்டா மாதிரிலாம் நான் நினைக்கல. But as a person who is interested in civil society, நீங்கள் அதை இடைமறையாக அது அது நடக்குது அப்படின்னா கூட நம்ம வந்து ஓரளவுக்கு டாலரேட் பண்ணிட்டு போகலாம். பட் அதை நீ வெளிப்படையாக நீங்கள் சொல்கிறீங்க, வெளிப்படையாக நீங்கள் அதை பண்ணுறீங்கன்னா இது என்ன இது? அப்போ லாக்அப் மரணங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்லுவீங்க? இதே மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணிட்டு போவீங்களா? How can you allow this in civil society? 1000 நியாயங்கள் அவங்க பக்கம் இருக்கலாம், காவல்துறை பக்கம் 1000 நியாயம் இதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு இருக்கலாம். பட் இதை எப்படி நீங்கள் வீடியோகிராஃப் பண்ணி பப்ளிஷ் பண்ணுறீங்க? தப்பு இல்லையா?
அதாவது அந்த ரவுடி பண்ண தப்புக்கு சம்மந்தமே இல்லை.
தொலைச்சி கட்டிடுவேன் ராஸ்கல் அப்படின்னு நீங்கள் வந்து ஒருத்தனை தனியாக கூப்பிட்டு சொல்கிறது வேறு. 4 கேமரா வச்சு தொலைச்சி கட்டிடுவேன் ராஸ்கல்னு சொன்னால் உங்களோட இன்டென்ஷன் என்ன?
நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோன்னு வெளில காட்டுறதுக்கு தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா?
அப்போ அதை நான் நீங்கள் நடவடிக்கை எடுத்து அது பிரதிபலித்து வெளியில் தெரியணுமே தவிர்த்து இந்த மாதிரி செய்யக்கூடாது. எப்படிங்க நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி நான் என்கவுண்டர் பண்ணிட்டுவேன்னா என்ன அர்த்தம்? What you mean by that? அப்போ இது நாள் வரைக்கும் மக்கள்கிட்ட நீங்கள் என்கவுண்டர் என்பது அவர்கள் தப்பித்து ஓட முயற்சி செய்து உங்களை தாக்கி அதன் அடிப்படையில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீர்கள், இப்படி தானே இருக்கும்.
இதை பற்றி தான் ஸ்கிரிப்டு.
இதுதானே இதுதான் இப்போ நீங்களே சொல்கிறீங்க ஸ்கிரிப்ட், அட்லீஸ்ட் ஸ்கிரிப்ட் லெவலில் இருந்ததில்ல. இன்றைக்கி பகிரங்கமாக, ஆமாம், இப்போ நீங்கள் ஸ்கிரிப்ட் இப்போ நீங்கள் இடைமறையாக இது வந்து இப்படி நடந்திருக்கோன்னு மக்கள் யூகித்திருந்தது வேறு.
இல்லை, நான் நியூஸ் பேப்பர் படிக்கிறதுனால நான் ஸ்கிரிப்டாக பார்க்குறேங்க அதை. ம்
பகிரங்கமாக அவரே வந்து சொல்கிறாருன்னா என்னென்னு எடுத்துப்பீங்க? இதை பப்ளிஷ் பண்ணி ஒரு டிவி போடுதுன்னா இது என்னென்னு எடுத்துப்பீங்க? அந்த இடத்துல தான் நான் வந்து மாறுபடுறேன். I'm differing. இப்போவும் சொல்கிறேன், இது வந்து நீ வந்து எல்லாத்துக்குமே வந்து ஜனநாயகம்னு பார்த்தா நடக்குமானா, yes, hard core rowdies, hard core criminals, இவங்களை வந்து இரும்பு கரம் கொண்டு தான் டீல் பண்ணி ஆகணும், வேறு வழி கிடையாது. பட் பட்டவர்தனமாக நீங்கள் அதை வந்து சொல்லிட்டு போகிறீங்கன்னா நீங்கள் அடுத்த லெவலுக்கு இந்த சொசைட்டியை கொண்டு போகிறீங்க, அது தப்பு.
புஷ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
It's not correct.
Okay okay. இப்போ coming back to Jaffer Sadiq, அவர் வந்து முதல் முறையாக வாய் திறந்து வந்து பேசியிருக்காரு. அவர் டார்ச்சர் பண்ணுறாங்க, அதை ரொம்பவும் பேசலை, கட்டுப்பாடோடு தான்.
அவரை மட்டும் பண்ணலைங்க, அவருடைய குடும்பத்தினரையும் பண்ணியிருக்காங்க.
ஆ உங்களுக்கு தெரிஞ்ச என்ன மாதிரி டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்கள வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு அழைத்து அவர்களை அங்கே உட்கார வைத்து பல மணி நேரம் வந்து அலக்கழித்து அவங்க குடும்பத்தில் பெண்கள்.
ம் இதெல்லாம் நடக்கும் தானேங்க. இது சாதாரண.
சரி, நீங்கள் ஒரு விசாரணைக்கு கூப்பிட்டு விசாரணை கொஷின்ஸ் எல்லாம் கேட்டு நீங்கள் வந்து பல மணி நேரம் பண்ணுறீங்கன்னா, விசாரணை பண்ணுறீங்க அப்படின்னா அது வேறு.
ம் சரி.
சும்மா கூப்பிட்டு உட்கார வைக்கிறீங்கன்னா என்னென்னு எடுத்துப்பீங்க? அதை ஒவ்வொருத்தரையாக ஒரு ஒரு நாளைக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு, that's not correct. And by the time மீடியாவில் நீங்கள் செய்யக்கூடிய ட்ரையல் இது நியாயமா? இது எத்தனை மீடியா ஹவுசஸில் எத்தனை விவாதங்கள் அவரை வைத்து நடைபெற்றது, இது சரியா? இது
நம்மளும் பேசியிருக்கோம் நிறைய வாட்டி.
நம்ம எந்த இடத்துலையும் நான் சொல்கிறேன், என்னோட எல்லா வீடியோஸும் எடுத்து பாருங்கள். Idam Valamல வந்த அத்தனை வீடியோவும் எடுத்து பாருங்கள். நான் ஜாஃபர் சாதிக்கை அவர் குற்றவாளி என்றோ, அவர்தான் போதையெல்லாம் கடத்தினார், அவர்தான் எல்லாம் நான் சொல்லவே இல்லை.
ம்.
இன்ஃபேக்ட் நிறைய பேர் என்கிட்ட வந்து சொன்னாங்க, நீங்கள் என்னங்க திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு. எப்படிங்க திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு ஆகும்? இது this is not, இது திமுகவை பற்றியதல்ல. திமுகவே அவரை கை கழுவி விட்டது. தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக, ஆர் தங்களை தற்காத்துக் கொள்கிறோம் என்று நினைத்து கொண்டு ஜாஃபர் சாதிக்கையே கை கழுவி விட்டது. ஈவன் அமீரை பற்றி கூட நான் பேசும்பொழுது கூட, இதே அமீர் கத்துவாவில் ஒரு ரேப் நடந்தது, ஒரு குழந்தையோட ரேப் அண்ட் மர்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ரேப்பே நடக்கலைன்றது வேறு விஷயம். அஃப்கோர்ஸ் கோர்ட் வேறு ஒரு கன்க்ளூஷன் வந்திருக்காங்க. But we have taken out all the evidences.
ம்.
அது சம்மந்தப்பட்ட அது தனியாக நம்ம ஒரு வீடியோ பண்ணுவோம் கூட உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். உங்களுடைய வருண் டாக்ஸில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணிக்கிட்டு இருந்த டாபிக்ஸில் அதுவும் ஒரு topic, if I am not wrong.
நீங்க வந்து அன்னைக்கு கத்துவா அண்ட் ஜாஃபர் சாதிக் 2த்தையும் வந்து ஒரு பேரபிள் மாரி வச்சு பண்ணலான்னீங்க. நான் வந்து ஏங்க இது 2த்தையும் வந்து ரிலேட் பண்ணி பண்ணணும்? இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு கேட்டிருந்தேன். அந்த அந்த ஒரு மென்ஷன் தான் இப்ப பண்றீங்களா?
அந்த இடத்துலலாம் ஏன்னா அமீர் வந்து பல இடங்களில் இன்றளவும் பேசி கொண்டிருக்கிறார். ஒரு அப்பாவி குழந்தையை, பெண் குழந்தையை வந்து கோவிலில் வைத்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்து கொன்று விட்டனர், கோவிலுக்குள்ளேயே கொன்றனர்ன்ட்டு. அப்படி ஒரு சம்பவம் கோவிலுக்குள்ளே
கோவிலுக்குள்ள நடக்கல. அதான் சொல்ல வர்றீங்க.
நடக்கலை. வெளியிலையும் ரேப் நடந்ததற்கான சாட்சிகள் இல்லை. ஆனால் திரும்ப திரும்ப அதை சொன்னார் அமீர். சரியா? அதை சொன்னார் என்பதற்காக இன்றைக்கு அமீரை பற்றி இதை சொல்கிறாங்களே, அப்போ இது உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மைண்ட் செட் முதல்ல நம்ம அதுலேருந்து விலகணும். இதில் வந்து அமீரை வந்து தேவையில்லாமல் இம்ப்ளிகேட் பண்ணாங்க அப்படின்றது தான் என்னுடைய தாட் ப்ராசஸ். எனக்கு அமீரை பிடிக்கும், அமீரை பிடிக்காது, அமீருடைய கருத்துக்கள், அமீருடைய அரசியல் சார்ந்த கருத்துக்கள், அவர் பேசக்கூடிய நிறைய விஷயங்கள், அபத்தமான விஷயங்கள், இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுருங்க. இந்த பர்டிகுலர் விஷயத்தில் ஃப்ரேம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஃப்ரேம் பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா இந்த சொசைட்டி எதுலேருந்து எது மூவ் ஆகிடுச்சு பாருங்கள். நான் நிறைய வரலாறு படிக்கிறதுனால நான் சொல்கிறேன். வந்து உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, வரதராஜலு நாயுடு அப்படின்னு ஒரு தலைவர். இந்த வரதராஜலு நாயுடுக்கு வந்து ஆதரவாக வழக்காடுகிறார் ராஜாஜி, வழக்காடுகிறார். வழக்காடி அதில் கீழ் நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக இது வருது.
இது வந்து எந்த கேஸு இது? இது வந்து
1919 வெள்ளையர்கள் இருந்த பொழுது வழக்காடி அது மேல் கோர்ட்டில் போய் அவர் ஜெயிச்சு கொடுக்குறாரு. அதே வரதராஜலு நாயுடு காந்தி இங்கே மதுரைக்கு வருகை தந்த பொழுது ராஜாஜியோடைய பேச்சை கேட்டுக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் காங்கிரஸ் தலைவர்களை வந்து தவறாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடிதம் எழுதுகிறார். யாருக்கு? காந்திக்கு. சரி, அரசியலை அரசியலாக பார்க்க கற்றுக்கொண்டார்கள். எதிர்கருத்துக்கள் இருக்கலாம்.
அந்த எதிர்கருத்துக்கள் அப்படின்றத ரொம்ப அழகாக வந்து ஒரு ஒரு தலைவர்களும் எப்படி கொண்டு போனாங்கன்றதை பாருங்கள். அது மாதிரி இந்த ஒரு பியூட்டிஃபுல் அரசியலை இன்றைக்கி எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திட்டோம்னா, கிடைச்சதை வச்சு சாக்கடையை தூக்கி வீசி, சேரை தூக்கி வீசு யார் மேலே வேணாலும் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்து நம்ம நிறுத்தியிருக்கோம். எனக்கு அமீர் பிடிக்காது, எனக்கு அமீரோட நிறைய கருத்து வேறு பிடிக்காதுன்றதை விட கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்குது. அமீருடைய பல பொய்கள், இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அவர் கட்டமைக்க முயன்ற பொய்கள் அப்படின்றதுல அதை வந்து முறியடிக்கணும் அப்படின்றதுல எனக்கு முழு முனைப்பு இருக்குது. இதெல்லாம் வேறு. பட் அதற்காக அமீர் மீது ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை வைப்பது அப்படின்றதுல நான் வந்து உடன்படணுமா அப்படின்னா நான் உடன்பட மறுக்கிறேன். This is me. So அந்த இடத்துல நான் சொல்கிறேன், ஜாஃபர் சாதிக் என்கிற நபர் பலிகடாவாக்கப்பட்டார்.
ஸோ டார்ச்சர்னா என்ன மாதிரி டார்ச்சர்? அவர் ஏன் வந்து
எமோஷ்னல் டார்ச்சர் தாங்க. நீங்கள் ஃபிசிக்கல் டார்ச்சர் கொடுத்தாங்களான்றதை அவர் தான் வந்து சொல்லணும், எனக்கு தெரியாது, நான் பக்கத்தில் இருந்து பார்க்கல. But I am able to understand the emotional torture. ஏன்னா ஒரு மீடியா வந்து ஒரு மீடியா ட்ரையல் அப்படின்றத வந்து எந்த அளவுக்கு கொண்டு போய் ஒருத்தருடைய வாழ்க்கையே கெடுக்க முடியும் அப்படின்றத நேரடி சாட்சியாக நான் பார்த்திருக்கிறேன். நான் சிறையில் இருந்தபொழுது நான் சொன்னேன், உங்களுக்கு பல முறை நான் சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். அந்த பத்மா சேஷாத்ரியோடைய ஆசிரியர்கள் 2021 இது நடந்தது, எவ்வளோ பரபரப்பாக பேசப்பட்டது. யாராவது அதை பற்றி வாயை திறக்கிறாங்களா? 300 மாணவிகள், 500 மாணவிகள், எவ்வளோ பேசப்பட்டது. அந்த வீடியோஸ்லாம் எடுத்து பாருங்கள். இன்றைக்கும் அந்த டிஜிட்டலில் அந்த வீடியோஸ்லாம் இருக்குது, எடுத்து பாருங்கள். மனசாட்சியோடு இருக்கக்கூடியவர்கள் இதை எடுத்து ஒரு வாட்டி பார்க்கட்டும். எவ்வளோ தூரம் அதில் ஏதாவது ப்ரூவ் ஆகிருக்கா? எதுவும் ஆகலை. ஏன்னா மீடியா ட்ரையல் தான் நடைபெற்றது. ஆள் ஆளுக்கு யூடியூப்பில் வந்து ஆள் ஆளுக்கு இதில் வந்துட்டு பேர் என்ன, மீடியாவில், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்து இஷ்டத்துக்கு அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச அனுமானங்கள்லாம் அளந்து விட்டு அவங்களுக்கு இருந்த வன்மத்தை எல்லாம் கொட்டி எல்லாம் பண்ணிட்டாங்க. Did they understand? அந்த ஆசிரியருக்கும் ஒரு குடும்பம் இருக்கும், அவருக்கு ஒரு மனைவி இருப்பார், அந்த மனைவிக்கு ஒரு குழந்தை இருக்கும், அவங்க எல்லாரும் வெளியில் இருப்பாங்க, அவங்க எவ்வளோ சஃபர் பண்ணியிருப்பாங்க. இந்த டிவியில் வர விஷயங்கள்லாம் சொசைட்டி அவங்கள எப்படி பார்க்கும், இதெல்லாம் யாராவது யோசிச்சாங்களா? அவர் தவறு இழைத்திருந்தால் வேறு, தவறு இழைக்கவில்லை என்ற பட்சத்தில் வெறும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு நிலையில் நீங்கள் ஒரு மீடியா ட்ரையல் நடத்தினீங்களே, இது ரைட்டா? அப்போ அந்த ஆசிரியர்களுக்கு செய்தது வந்து தவறுன்னு நான் சொல்ல போகிறேன். ஏன்னா அவர் வந்து என்னுடைய சமுதாயத்தை சார்ந்தவர். ஆனால் அமீருக்கு நடந்தால் அது வந்து சரி, ஏனென்றால் அவர் என்னுடைய சமுதாயத்தில் சாராதவர்னு நான் எடுத்துகிட்டு போகிறது சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அது ஹிப்போக்ரஸி இல்லையா? செல்ஃபிஷ் பிஹேவியர்.
அந்த ஹிப்போக்ரஸியை நாம் I don't wish to do that. அமீர்கிட்ட இருக்கக்கூடிய கருத்துக்கள் தவறானதுன்னா அதை நேரடியாக முகத்திற்கு முகம் பார்த்து அவர் முகத்தை பார்த்து என்னால் சொல்ல முடியும். ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து என்னால் சொல்ல முடியும், you are wrong. அதுக்காக இந்த பின்னாலேருந்து இந்த வழியை கையாளுறது, அது இதை வைத்துக்கொண்டு ஒருத்தன் சிக்கிட்டான்பா அவன் போட்டு தள்ளு அப்படின்னு பண்ணுறது வந்து இது சரி கிடையாது.
சரி, இப்போ இந்த கேஸில் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, என்ன அப்டேட்ஸ் நெக்ஸ்ட் என்ன நடக்கும்?
பெயில் தான் வந்திருக்கு.
ஓகே.
இன்னும் ட்ரையலில் வந்து அவருக்கு ஒரு குற்றவாளியா நிரபராதியா அப்படின்றது ட்ரையல் ஸ்டேஜில் தான் முடிவாகும். பூர்வாங்கமாக நான் பார்க்கக்கூடியது, நான் understand as much as I understand NDPS உடைய அந்த ஷரத்துக்கள்லாம் நான் வைத்து பார்க்கும் பொழுது அவருக்கு இந்த பிணை கிடைத்திருக்கிறது என்றால், மற்ற 4 பேருக்கு கிடைக்கல அப்படின்னும் பொழுது இவருக்கு அந்த பிணை கிடைத்திருக்கிறது என்றால் டைரெக்டாக அவங்களால ஒரு கட்டத்துக்கு மேலே கனெக்ட் பண்ண முடியல அப்படின்றதான் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. At the end of the day நீதிமன்றம் தான் இதற்கான தீர்ப்பை கொடுக்க வேண்டும். சரியா? அவங்க தான் இருக்காங்க. நான் வந்து அவர் உத்தமர், நல்லவர், யோகியர் என்ற சான்றிதழெல்லாம் கொடுக்க மாட்டேன். அட் the same time நீங்கள் பூதாகரமாக ஹைப் பண்ணீங்க இல்லையா, அந்த மாதிரி இது கிடையாது. அதை நீங்கள் மிகைப்படுத்துறீங்க. இது அரசியல் காரணங்களுக்காகவும் இது மிகைப்படுத்தப்பட்டது அப்படின்றத தான் நான் சொல்லக்கூடியது.
நாடே வந்து பார்த்தீங்கன்னா, அம்பானி அவர்களுடைய மகனோட திருமணத்தில் யார் யாரெல்லாம் போனாங்க, யார் போய் டான்ஸ் ஆடினா அப்படிங்கிறத பற்றி வந்து பேசிகிட்டு இருக்கும்போது, நம்ம வந்து யாரும் கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய இந்த வழக்கில் யார் என்ன தெரிஞ்சுக்கணும். அண்ட் குறிப்பாக நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் வந்து நான் ஒத்துக்கிறேனோ இல்லையோ, அது ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டாக இருந்துச்சு. உடனே யாரையும் சென்சேஷனலைஸ் பண்ணி ட்ராமா பண்ணி அவங்கள ஆன்டகனைஸ் பண்ணி அவங்கள சுற்றியே ஒரு என்டர்டெயின்மெண்ட் நியூஸை வந்து 4-5 நாள் ஓட்டி இருக்கக்கூடாது. அதை சுற்றி இருக்க பிரச்சனையை ஒரு பெரிய ஸ்கோப் ஆஃப் வியூலேருந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து இந்த வழக்குகளோட வேறு அப்டேட்ஸ் வரும்போதும் நம்ம வந்து பேச போகிறோம். இதையும் தாண்டி நிறைய விஷயங்களோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன், நிறைய கேள்விகளோட. நன்றி உங்களோட பதில்.